வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், ஒரு ஆயிரத்தி எட்நூறு பனை விதைகளை விதைத்திருந்தோம் பனங்கிழங்குக்காக. அதை தான் இப்போ நம்ம அறுவடை பண்ண போகிறோம். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. எங்கள் பக்கத்து மம்முட்டிம்பாங்க, அது சொல்லி சொல்லி பழக்கமாயிடுச்சு. இது கோழி, நம்மளுடைய கோழி வளர்க்குறனால நமக்கு கோழி தொல்லை அதிகமாக இருக்கிறனால மேலே ஏறி பறிக்கக்கூடாதுங்கிறதுக்காக சத்த சருவு பூரா போட்டிருந்தேன். இப்போ அதை வேறு ரிமூவ் பண்ணி ஆகணும். எடுத்துட்டோம்னு வச்சுங்க, ஒவ்வொன்றா எடுக்கணும். எடுத்தாதான் இது பத்தாயிரத்துக்கு மேலே பரங்கி கூடி வேறு கூடி இருக்குது. பழைய இதெல்லாம் எடுத்து போட்டு ஃபுல்லாக தூளாயிடுச்சு. நமக்கு பாதுகாப்பு பாதுகாப்பான மாதிரி இருக்குது. நமக்கு வந்து நிலத்தில் கூரை மேய்ஞ்சோம், மீதி இருக்கிற கீத்தை வந்து வீணாக போன கீத்தை பூரா இதில் போட்டோம். மறிச்சிருச்சா, மறித்து நமக்கு எருவாகவும் ஆயிடுச்சு, பாதுகாப்பாகவும் ஆயிடுச்சு. வெயிலும் அதிகம் படாமல் இருந்தது. மேலே அள்ளி சத்து சரு அள்ளி போட்டதுனால ஃபுல்லாக இதாகிடுச்சு. என்ன இருக்குன்னு தெரியும். அந்த தூசு எல்லாமே போட்டிருந்த கூலம் குப்பைலாம் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு சுத்தம் பண்ணியாச்சு. இனிமேல் நம்ம கிழங்கு அறுவடை பண்ணுறது தான் நம்ம வேலை. இதுக்கு மேலே விட்டுட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, மேலே முளைச்சி வந்துடுவாங்க. மேலே இப்போ எவ்வளோ செத்து சருவு போட்டதுனால பாருங்கள், நான் மணலாக தான் போட்டேன், இந்த மாதிரி தான் போட்டேன். இது பாருங்கள், இந்த மேலே அந்த வீடு மேய்ஞ்சதுக்கு கீற்று மேய்ஞ்சது வீணாக போகிறது இது மேலே தூக்கி போட்டேன். கோழி தொந்தரவாக இருக்குன்னு மண்ணை இப்படி மாற்றிருக்கு பாருங்கள். இப்படி போட்ட மண் இப்படி இருக்குது. கிழங்கு பரவாயில்லன்னு நினைக்கிறேன். இதுக்கு ஒன்றும் பெருசாக பண்ணலைங்க பனங்கிழங்குக்கு. பனை விதையை ரெண்டு நாள் பொறுக்கினேன். ரெண்டு நாள் மூணு நாள் வந்து மரத்தில் கொட்டுறதை பூரா பொறுக்கினேன். நாலாம் நாள் இதுக்கு ரெண்டு நாள் மேடு கட்டினேன். நம்ம ஆள் வச்சு கட்டியிருந்தோம்னா ஒரே நாளில் முடிச்சிருக்கோம். கம்மியாக தான் போட்டேன். ஒரு ஆயிரத்தி எட்நூறு ப ஆயிரத்தி எட்நூறு பனை விதை தான் போட்டேன். இதில் ஒன்றும் பெருசாக நமக்கு ஒன்றும் வேலை கிடையாது. பனை விதையை கொண்டுட்டு வந்து நாலாக பொழந்து போட்டு, மூணாக பொழந்து போட்டு, அதுக்கப்புறம் மேடு ஏற்றி இந்த மாதிரி மேட்டில் நான் இது பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து சுண்ணாம்பு மண்ணுங்கிறனால மணல் கொஞ்சம் அடித்தேன். ஒரு மணல் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு அடித்தேன். அதனால தான் நமக்கு செலவு, மற்றபடி வேறு எந்த செலவு இல்லை. அதே செம்மண் பூமி மணக்காடு பூமியாக இருந்ததுன்னா மணல் நல்லாயிருக்கும். நம்ம கீழேருந்து நம்ம த நம்ம மண்ணுலேருந்தே வெட்டி மேலே ஏற்றிக்கலாம். இது நம்மளதில் ஏற்ற முடியாது, ஃபுல்லாக கல் விழுகாது கிழங்கு. அதனால தான் இது.
அதான் நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி இயற்கை தன் வேலையை சரியாக செய்யும். நமக்கு அது கூட அது கூட இருந்து நம்ம பயணித்தா மட்டுமே போதும். இயற்கை கூட எப்பயுமே நம்ம இணைஞ்சிருந்தால் போதும். நம்ம முன்னோர்கள் இணைஞ்சு தான் இருந்தாங்க. இணைஞ்சு இருந்ததுனால தான் ரொம்ப நாள் நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்தாங்க. நம்மளை எல்லாத்தையும் இங்கே இருக்கிற கார்பரேட் கம்பெனி என்ன பழக்கம் பண்ணி வச்சுருக்குன்னா, ரசாயனம் போட்டால் தான் விளையும், இல்லைன்னா விளையாது அப்படிங்கிற ஒரு பார்வையிலே கொண்டு வந்துட்டாங்க. நம்ம மக்களும் உரம் எடுத்த உரம் போட்டால் தான் கொல்லை விளையும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறாங்க. நமக்கு இது ஒன்றுமே போடலை. எரு போட்டு கொஞ்சம் போட்டோம், அவ்வளோதான். மேலே இருக்கிற மக்கிய இலைதழைகள் போட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. பாதி முக்கால்வாசி வந்துருச்சு. மீதி வந்து எனக்கு வேலைக்கு டைம் ஆகிடுச்சு, நான் கிளம்புறேன். நாளைக்கு தான் போடணும். எடுத்த வரையும் பார்த்துங்க.
வாங்க எப்படி
அதெல்லாம்
பேசாம எப்படி
வீடியோ வீடியோ நடுவில் நடுவில் விவரம் பேசுகிறேன். இந்த ரவுண்டு மட்டும் என்ன இருக்குது. வேலைக்கு டைம் ஆனதுனால கிளம்புறேன். வீட்டில் பிடுங்கி வச்சுருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம கிழங்கு வந்து பிடுங்கினது வரையும் இதிலேருந்து இது வரைங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஆயிரம் கிழங்கு பிடுங்கிருப்போம்னு நினைக்கிறேன். அதுக்கு எல்லாமே பரவாயில்லைங்க. கிழங்கு பார்த்துங்க, ஆயிரத்தி எட்நூறு கிட்ட போட்டிருப்போம். அதில் ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி முந்நூறு பிடுங்கிருப்போம்னு நினைக்கிறேன். கிழங்கு ஒரு வீட்டுக்கு இது எவ்வளவோ அதிகம். ஒரு வீட்டு தேவைக்கு போட்டோம்னா மிஞ்சி போனால் என்ன ஒரு முப்பது அடி வரும் அதிகபட்சம். நான் போட்டது முப்பது இல்லைன்னா முப்பத்தஞ்சு அடி வரும் அகலம் பார்த்தோம்னா. மொத்தமாக ரவுண்டிங் கனெக்ட் பண்ணோம்னா ஒரு வீட்டுக்கு தாராளம்.
இங்குள்ள இருக்கு இருக்கு.
இவ்வளவும் நம்ம சாப்பிட போகிறதில்ல, விற்பனை கொடுக்கறது தான். ஒரு கிழங்கு கூட பழுதுன்னு சொல்ல முடியாது. ஒன்று ரெண்டு சின்னது தான். ஆனால் ரொம்ப இந்த மாதிரி கிழங்கு வந்து நல்லாவே விழுந்திருக்கு. நான் இதுதான் மொஸ்ட்டு மொதல் டைம் வந்து எங்கள் அப்பா எங்கள் கொல்லையை சுற்றி பனைமரம் வச்சுருக்கிறாரு.
கொல்லையில் எங்கெங்கேயோ நம்ம பனங்கிழங்கு ரோட்டில் விற்கிறத பார்க்குறோம், ரயில்வே ஸ்டேஷனில் விற்பாங்க பார்த்துருக்குறோம். ஆனால் வந்து இப்போ நம்ம போட்டு பார்ப்போமே அப்படிங்கிறது தான். ஒவ்வொரு டைமும் பனை மரம் கீழே விழுந்து விழுந்து வீணாக தான் போகுது. சரி, நம்ம பனங்கிழங்கு நம்ம வர்றதை நம்ம போட்டு பார்ப்போமே அப்படின்னு இந்த டைம் கொஞ்சமாக நான் வந்து போட்டேன். சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்லது. மலச்சிக்கலை போக்கும், மெயினாக மலச்சிக்கலை போக்கும். ஏன்னா நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நல்லா உடம்பு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். இதை வந்து நீங்கள் பொடியாக்கி ம தோசையாக ஊற்றி சாப்பிட்லாம்.